அதிகாரம் 65 சொல்வன்மை. நாணலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யானலத்துள்ளதும் அன்றே. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலார் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வே சொல்லின்கட் சோர்வே. நாணலமென்னும் நலனுடைமை அந்நலம் யானலத்துள்ளதும் அன்றே. கேட்டார் பிணிக்கும் தகைய வாய்கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினும் ஓங்கில் அதனினும் ஓங்கில். நாணலமென்னும் நலனுடைமை அந்நலம் யானலத்துள்ளதும் அன்றே. சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல்லச் சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்தே. வேட்பத்தான் சொல்லி பிறர் சொற் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார்கோல் மாசற்றார்கோல். நாணலமென்னும் நலனுடைமை அந்நலம் யானலத்துள்ளதும் அன்றே. சொல்வல்லன் சோர்விலன் அஞ்சானவனை இகழ்வெல்லல் யார்க்கும் அரிதே. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் வல்லார் பெறின். நாணலமென்னும் நலனுடைமை அந்நலம் யானலத்துள்ளதும் அன்றே. பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர். இணரூர்ந்து நாரா மலரணையர் கற்றதுணர விருந்துரையாதார் விரிந்துரையாதார். நாணலமென்னும் நலனுடைமை அந்நலம் யானலத்துள்ளதும் அன்றே.
குறளும் பொருளும். குறள் 641. நாணலமென்னும் நலனுடைமை அந்நலம் யானலத்துள்ளதுவும் அன்றே. சொல்வன்மைக்கு உள்ள சிறப்பு வேறு எதற்கும் இல்லை. எனவே அது செல்வங்களிலெல்லாம் சிறந்த செல்வமாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 642. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலார் காத்தோம்பல் சொல்லின் கட்சோர்வே. ஆக்கமும் அழிவும் சொல்லால் ஏற்படும் என்பதால் எந்த ஒரு சொல்லிலும் குறைபாடு நேராமல் கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 643. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்போரை கவரும் தன்மையுடையதாகவும் கேட்காதவரும் தேடி வந்து விரும்பி கேட்கக்கூடியதாகவும் அமைவதே சொல்வன்மை எனப்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 644. திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினும் ஓங்கில். காரணத்தை தெளிவாக அறிந்து ஒன்றை சொல்ல வேண்டும். அந்த சொல்வன்மையை போன்ற அறமும் உண்மை பொருளும் வேறெதுவும் இல்லை. குறள் 645. சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்தே. இந்த சொல்லை இன்னொரு சொல் வெல்லாது என்று உணர்ந்த பிறகே அந்த சொல்லை பயன்படுத்த வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 646. வேட்பத்தான் சொல்லி பிறர் சொற் பயன்கோடால் மாட்சியின் மாசற்றார்கோல். மற்றவர்கள் விரும்பி கேட்டு உணரும்படியாக கருத்துக்களை சொல்லுவதும் மற்றவர்கள் கூறும் சொற்களின் பயனை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்வதும் அறிவுடையார் செயலாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 647. சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சா நவனை இகழ்வெல்லல் யார்க்கும் அரிதே. சொல்லாற்றல் படைத்தவனாகவும் சோர்வு அறியாதவனாகவும் அஞ்சா நெஞ்சம் கொண்டவனாகவும் இருப்பவனை எதிர்த்து எவராலும் வெல்ல முடியாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 648. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதற் வல்லார் பெறின். வகைப்படுத்தியும் சுவையாகவும் கருத்துக்களை சொல்லும் வல்லமையுடையோர் சுட்டிக்காட்டிடும் பணியை உலகத்தார் உடனடியாக நிறைவேற்ற முனைவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 649. பல சொல்லை காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர். குறையில்லாத சில சொற்களை கொண்டு தெளிவான விளக்கம் தந்திட இயலாதவர்கள்தான் பல சொற்களை திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருப்பார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 650. இணரூர்ந்து நாரா மலரணையர் கற்றதுணர விரிந்துரையாதார். கற்றதை பிறர் உணர்ந்து கொள்ளும் வகையில் விளக்கிச் சொல்ல முடியாதவர் கொத்தாக மலர்ந்திருந்தாலும் மணம் கமழாத மலரை போன்றவர். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.